Harry Potter and the Half Blood Prince chapter twenty five part two The Seer Overheard. நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு ஹாரி பயங்கர கோவமாக கத்திட்டு வேக வேகமாக டம்பிள்டோரோட ஆஃபீஸ் ரூம் இருக்கும் இல்லையா, அதை பார்த்து ஓட ஆரம்பிச்சிடுவான். அந்த கார்கையில் தாண்டி அந்த ஸ்டெப்ஸில் ஏறி அவரோட ரூமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நிற்பானா. அவன் வந்து டோரை நாக் பண்ண மாட்டான். பட் அதுக்கு முன்னாடியே டம்பிள்டோர் உள்ளுக்குள்ளே இருந்து என்டர் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா இவன் வர சத்தம் கேட்டிருக்கும்ல, அதனால அவர் என்டர் அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரி அந்த கதவை டொம்முன்னு ஓப்பன் பண்ணிட்டு வேக வேகமாக உள்ளுக்குள்ளே போவான். ஃபாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபீனிக்ஸ் பறவை, அது ஷாக் ஆகி திரும்பி பார்த்துட்ருக்கும் என்ன நடக்குதுன்னு. டம்பிள்டோர் விண்டோ பக்கத்தில் நின்றுட்டு வெளியில் இருக்கிற கிரவுண்ட்ஸை பார்த்துட்ருப்பாரு. அப்போ தான் சன்செட் ஆக ஆரம்பிச்சிட்ருக்குமா. அவர் அவரோட நீளமான பிளாக் கலர் ட்ராவலிங் க்ளோக் போட்டுட்டு நின்றுட்டுருப்பாரு. வெல் ஹாரி, நீ என் கூட வரலான்னு நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்ல அப்படின்னு அவர் சொல்வாரா. ஃபார் அ ஃபியூ செகண்ட்ஸ் ஹாரிக்கு அவர் என்ன பேசுகிறாருன்னு புரியவே இல்லை. இப்போது ட்ரெலாவ்னி கூட நடந்த கான்வர்சேஷன் அவனை எல்லாத்தையுமே மறக்க வச்சிருச்சு. அப்படியே அவனோட பிரெயினே ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி இருந்தது. உங்கள் கூட வரவா அப்படின்னு அவன் கேட்பானா. ஆமாம், உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்வாரா. எனக்கு அப்படின்னு ஹாரி இருப்பானா. அதுக்கப்புறம் தான் அவன் யோசிப்பான், ஃபஸ்ட்டு நம்ம டம்பிள்டோரோட ஆஃபீஸ்க்கு எதுக்காக நம்ம ஆர்வமாக வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகமே வரும். நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்களா, நீங்கள் ஹார்க்ரக்ஸை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு அவன் கேட்பான். அப்படி தான் ஹாரி நான் நம்புகிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இப்போது ஹாரிக்குள்ளே பயங்கர கோபம், பயங்கர வெறுப்பு இதுவும் ஓடிட்டுருக்குமா. அதே சமயம் பயங்கர ஷாக்கு, பயங்கர எக்ஸைட்மெண்ட் அதுவும் ஓடிட்டுருக்கும். ஏன்னா ஹார்க்ரக்ஸை போய் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், அதை அழிக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஷாக்கு எக்ஸைட்மெண்ட்டும் ஓடிட்டுருக்கும். இப்போது ஸ்னேப்பை பற்றி கேட்டுட்டு வந்த விஷயத்தும் அந்த கோவமும் பயங்கரமாக ஓடிட்டுருக்கும். அவனால் பேசவே முடியல, அப்படியே வாயடைச்சு போய் நின்றுட்டுருப்பான். பயப்படுறது நேச்சுரலானது தான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் அவனோட முகத்தை பார்த்து சொல்லுவார். எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஆனால் அவன் உண்மையாக தான் சொல்லுவான். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த சுச்சுவேஷனில் அவனுக்கு ஒரு துளி கூட பயமே இல்லை. அவனுக்கு முழுக்க முழுக்க ஸ்னேப் மேலே கோவம் மட்டும்தான், வெறி மட்டும்தான் இருந்தது. எந்த ஹார்க்ரக்ஸு, அது எங்கே இருக்குது அப்படின்னு ஹாரி கேட்பான். ஷூராக அது எந்த ஹார்க்ரக்ஸுன்னு எனக்கு தெரியல ஹாரி. அந்த பாம்பை தவிர்த்து மித்த இருக்கிற ஹார்க்ரக்ஸாக தான் இருக்கும். அது இங்கேருந்து பல மைல் தூரம் இருக்கிற ஒரு குகைக்குள்ளே தான் இருக்குது, மறைச்சி வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப நாளாக அந்த இடத்த கண்டுபிடிக்க தான் நான் தேடிட்டு இருந்தேன். டாம் ரிடில் ஆர்ஃபனேஜில் இருந்தபோது அவங்களோட ஆனுவல் ட்ரிப்பாக கடலோரத்தில் இருக்கிற அந்த குகைக்கு கூட்டிகிட்டு போனாங்களே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அங்கே வச்சு கூட டாம் ரிடில் ரெண்டு பசங்களை பயமுறுத்தி விட்டான்ல அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ஆமாம், அதுக்கு என்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் சுற்றி இருக்குது அப்படின்னு ஹாரி கேட்பான். அது எனக்கு தெரில ஹாரி, நீ என் கூட அடுத்து வரலான்னு நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்.
நான் பண்ண அந்த ப்ராமிஸ்க்காக தான் நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். பட் உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ வர வேணாம் ஹாரி. ஏன்னா நான் முன்னாடியே உன்னை வார்ன் பண்ணிடுறேன். அங்கே என்ன வேணால் டேஞ்சர் நம்மளை சுற்றி இருக்கலாம், நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருக்கும் போதே நான் வரேன் அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். அவனுக்கு ஸ்னேப் மேலே இருந்த கொதிக்கிற கோவத்தில் இப்போ ஏதாச்சும் ரிஸ்கியாக பண்ணியே ஆகணும், பத்து டைம் ரொம்ப ரிஸ்க் இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு டாஸ்க்கை பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ வெறியாக இருக்கும். அது அவனோட மூஞ்சில் அப்பட்டமாக தெரியுமா. டம்பிள்டோர் இப்போது அந்த விண்டோ கிட்டேருந்து மூவ் ஆகி வந்து ஹாரியோட ஃபேஸை உத்து பார்ப்பார், பக்கத்தில் வந்து பார்ப்பார். உனக்கு என்னாச்சு ஹாரி அப்படின்னு அவர் கேட்பார். ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி பச்சையாக பொய் சொல்லுவான். நீ எதுக்காக அப்செட்டாக இருக்க அப்படின்னு அவர் கேட்பார். நான் ஒன்றும் அப்செட்டாலாம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஹாரி, நீ இன்னும் அக்ளூமென்சியில் பெட்டர் ஆகலை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருக்கும் போதே அவனுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே பயங்கரமாக பற்றிக்கிட்டு வந்துடும். அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளே இவன் பயங்கரமாக கத்திடுவான். ஸ்னேப் அப்படின்னு சரியாக கத்துவான். ஸ்னேப் தான் நடந்துச்சு. Voldemort கிட்ட அவர் தானே அந்த ப்ராஃபஸியை பற்றி சொல்லியிருக்காரு, அது அவர் தான். அந்த கதவுக்கு வெளியில் எல்லாத்தையும் ஒட்டு கேட்டது அவர் தான். ட்ரெலாவ்னி என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். டம்பிள்டோரோட எக்ஸ்ப்ரெஷன் சேஞ்சே ஆகாது, அப்படியே அவர் அமைதியாக நின்றுட்டுருப்பார். ஆனால் அவரோட ஃபேஸ்லாம் அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆனதை ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். அவர் எதுவுமே சொல்லாமல் அப்படியே நின்றுட்டுருப்பார். தென் கொஞ்ச நேரம் கழித்து தான் பேச ஆரம்பிப்பார். நீ இதை பற்றி எப்போ ஹாரி கண்டுபிடிச்ச அப்படின்னு அவர் கேட்பார். இப்போதான் அப்படின்னு ஹாரி கத்துவான். ஆனால் அவனுக்கு வந்து வாய்ஸை கம்மி பண்ணணும்னு தான் தோணும். பட் அவனால் கத்தாமல் இருக்கவே முடியாது, எக்ஸ்ட்ரீமாக கத்திட்டு இருப்பான். அண்ட் நீங்கள் அந்த ஆளை இங்கே டீச் பண்ண விட்டுட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் கொலை பண்ணுறதுக்கு Voldemort அந்த ஆளை அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு ஹாரி சரியாக கத்துவான். அவனுக்கு பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருக்கும். ஏதோ பத்து பேர்கிட்ட அவன் சண்டை போட்டுட்டு வந்த மாதிரி அவ்வளோ மூச்சு வாங்கிட்டு இருக்கும். அவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த ரூமில் நடக்க ஆரம்பிச்சிடுவான். அவனோட கையை போட்டு தேய்ச்சிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு அங்கே இருக்கிற பொருளை தூக்கி அப்படியே உடைக்கணும் போல இருக்கும். அவனுக்கு இப்போ டம்பிள்டோர் கிட்ட எக்ஸ்ட்ரீமாக சண்டை போடணும்னு தோணும், பயங்கரமாக கத்தணும் போல இருக்கும். ஆனால் அதே சமயம் அவர் கூட அவன் இப்போ ஹார்க்ரக்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு போகணுன்ற மாதிரியும் இருக்கும். ஸ்னேப்பு மாதிரி இருக்கிற ஒரு ஆளை போய் நீங்களாம் நம்புறீங்க, நீங்களாம் ஒரு முட்டாள் அப்படின்னு அவனுக்கு டம்பிள்டோரை பார்த்து கத்தணும் போல இருக்கும். ஆனால் இப்போ அவர் கூட நம்ம சண்டையை போட்டுட்டோம்னா அவர் கூட இப்போ நம்மளால் போக முடியாது அப்படின்ற பயமும் ஹாரிக்குள்ளே ஓடிட்டுருக்கும். ஹாரி ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு டம்பிள்டோர் குவாய்ட்டாக சொல்லுவார். அவனால் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கோவத்தில் நடக்கிறத ஸ்டாப் பண்ணவே முடியாது. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்போது நின்று டம்பிள்டோரோட ஃபேஸை பார்ப்பான், அவனோட உதற கடிச்சுக்கிட்டே. ப்ரொஃபஸர் ஸ்னேப் மிகப்பெரிய டெரிபிளான அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. தயவு செஞ்சு அது மிஸ்டேக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க சார், அவர் அந்த டோருக்கு வெளியில் நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்காரு அப்படின்னு ஹாரி கத்துவான். ப்ளீஸ் ஹாரி என்னை ஃபினிஷ் பண்ண விடு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. தென் ஹாரி ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவான். அதுக்கப்புறம் தான் டம்பிள்டோர் பேச ஆரம்பிப்பார்.
ப்ரொஃபஸர் ஸ்னேப் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு ஹாரி. அன்னைக்கு நைட்டு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அந்த ப்ராஃபஸி சொன்ன போது, அதை ப்ரொஃபஸர் ஸ்னேப் கேட்ட போது ஸ்டில் லார்ட் வால்டமோர்ட்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ நேச்சுரலி அவர் கேட்ட விஷயத்த அவரோட மாஸ்டர் கிட்ட சொல்லணும்னு தான் அவருக்கு தோணியிருக்கும். ஏன்னா அந்த விஷயம் அவரோட மாஸ்டரை டீப்பாக கன்சர்ன் பண்ணுற விஷயம். பட் அவருக்கு அது அன்னைக்கு சுத்தமாக தெரியாது ஹாரி. வால்டமோர்ட் அதுக்கப்புறம் எந்த பையனை வேட்டையாட போகிறான், எந்த பையனோட பேரண்ட்ஸ் அவன் கொலை பண்ண போகிறான்னு அவருக்கு உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் அதில் இன்வால்வ் ஆனது தெரியவே தெரியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இதை கேட்ட உடனே கத்தி கத்தி சிரிப்பான். அவர் சிரியஸை எந்த அளவுக்கு எப்படிலாம் வெறுத்தாரோ அதே மாதிரி தான் அவர் எங்கள் அப்பாவையும் வெறுத்தாரு. நீங்கள் ஒன்று நோட்டீஸ் பண்ணலையா ப்ரொஃபஸர்? ஸ்னேப்புக்கு யார் யாரெல்லாம் பிடிக்காம இருக்கோ, யாரை யாரெல்லாம் அவர் வெறுக்கிறாரோ அவங்க கடைசி செத்து தான் போகிறாங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். லார்ட் வால்டமோர்ட் அந்த ப்ராஃபஸியை என்ன மாதிரி இன்டரப்ட் பண்ணியிருக்கான்ற விஷயம் ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு தெரிஞ்ச உடனே அவர் எந்த அளவுக்கு மோசமாக ஃபீல் பண்ணாருன்னு உனக்கு தெரியாது ஹாரி. அவரோட வாழ்க்கையிலேயே அவர் ரொம்ப ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறது கண்டிப்பாக இந்த விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரு. அவர் அக்ளூமன்சியில் எப்படி கை தேர்ந்தவர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல சார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனோட வாய்ஸ்லாம் ஷேக் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அவன் அவ்வளோ கோவமாக இருப்பான், பட் கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பான். ஸ்னேப் இப்போ அவன் பக்கம் தான் இருக்கான்னு வால்டமோட்டே நம்புகிறான். பட் ப்ரொஃபஸர், எப்படி உங்களால் ஸ்னேப்பை இந்த விஷயத்தில் நம்ப முடியுது? ஸ்னேப் நம்ம சைடில் தான் இருக்காருன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க அப்படின்னு அவன் கோவமாக கேட்பான். டம்பிள்டோர் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு பேசாமல் அமைதியாகவே இருப்பார். நான் ஷுவராக சொல்கிறேன் ஹாரி, நான் செவரஸ் ஸ்னேப்பை கம்ப்ளீட்டாக நம்புகிறேன் அப்படின்னு அவரோட மைண்டை ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக சொல்லுவாரா. ஹாரி அப்படியே பெருமூச்சு இழுத்து விடுவான். வெல், நான் அப்படி நினைக்கல சார் அப்படின்னு அவன் சரியாக கத்துவான். அவரும் டிராக்கோ மால்ஃபாயும் சேர்ந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க இப்போவே, ரைட் now. நீங்கள் இங்கே இருக்கும்போதே உங்களுக்கு தெரியாமல் உங்களை வச்சுட்டே அவங்க ஏதோ பண்ணுறாங்க, ஆனால் ஸ்டில் உங்களால் அது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நம்ம இதை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ரொம்ப ஸ்டர்னாக பேசுவார். நான் என்னோட வியூஸ் அதில் என்னன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நீங்கள் இன்னைக்கு நைட் இந்த ஸ்கூலை விட்டு கிளம்புறீங்க, ஆனால் ஸ்னேப்பும் மால்ஃபாயும் சேர்ந்து எதையோ அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பானா. எதையோ என்ன பண்ண போகிறாங்க ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் அவரோட ரெண்டு ஐப்ரோஸையும் நல்லா ரைஸ் பண்ணிட்டு கேட்பாரு. நீ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சந்தேகப்படுற, ப்ரிசைஸாக என்னன்னு சந்தேகப்படுற அப்படின்னு அவர் கேட்பாரா. நான் நான் அவங்க ஆனால் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு இருக்கும். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ தான் அந்த ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்குள்ளே போனாங்க, அவங்களோட ஷெர்ரி பாட்டில்ஸை போய் மறைச்சி வைக்க. அப்போது மால்ஃபாய் உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக கத்தி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க சத்தம் அவங்களுக்கு கேட்டிருக்கு. அவன் எதையோ மென் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தான், ஏதோ ரொம்ப டேஞ்சரஸான விஷயத்த ஒட்ட வைக்க அவன் ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அவன் அதை ஒரு வழியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டான் போல. அண்ட் நீங்கள் இன்னைக்குன்னு பார்த்து இந்த ஸ்கூலை விட்டு எதுவுமே இல்லாமல் கிளம்பி அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பானா. போதும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அவர் கொஞ்சம் காமாக தான் சொல்லுவார். பட் உடனே ஹாரி சைலண்ட் ஆயிடுவான். கிராஸ் பண்ணக்கூடாத அந்த இன்விசிபிள் லைனை கிராஸ் பண்ணிட்டோன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
என்னைக்காவது இந்த ஸ்கூலை விட்டு நான் போகும்போது, இந்த ஸ்கூலில் நான் இல்லாமல் இருக்கும்போது இந்த ஸ்கூலை அப்படியே அன்ப்ரொடெக்டடாக விட்டுட்டு போவேன்னு நீ நினைக்கிறியா ஹாரி? ஒரு தடவை கூட நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. இன்றைக்கி நான் நைட் இங்கேருந்து கிளம்பும் போதுமே ஃபுல்லாக அடிஷ்னல் ப்ரொடெக்ஷன் போட்டுட்டு தான் வச்சுட்டு தான் நான் போவேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டியில் நான் சீரியஸாக எடுத்துக்கலன்னு நினைக்காத ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா? நான் அப்படி சொல்லலை அப்படின்னு ஹாரி அவன் வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்ருப்பான். பட் டம்பிள்டோர் அவனை கட் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுவார். இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி ஃபர்தராக எனக்கு டிஸ்கஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ஹாரி ஒரு மாதிரி நின்றுட்டுருப்பான். போச்சு, இப்போ நம்ம அவர் கூட போக முடியாதோ அப்படின்னு அவன் பயந்து போய் நின்றுட்டுருப்பான். உனக்கு ஸ்டில் இன்னைக்கு நைட்டு என் கூட வர விருப்பமா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா? ஆமாம் நான் வரேன் அப்படின்னு ஹாரி உடனே சொல்லிடுவான். வெரி வெல் தென், நான் சொல்கிறத கேளு அப்படின்னு டம்பிள்டோர் பேச ஆரம்பிப்பார். அவர் நல்லா நிமிர்ந்து நின்று பேசுவார். நான் உன்னை ஒரு கண்டிஷன் போட்டு தான் ஹாரி கூட்டிகிட்டு போவேன். நான் என்ன கமெண்ட் பண்ணாலும் நீ அதை ஒபே பண்ணணும். எந்த கொஷினும் கேட்காம உடனே அதை நீ ஒபே பண்ணணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அஃப்கோர்ஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நான் சொல்கிறத நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ ஹாரி. ஓடு, போய் ஒளிஞ்சுக்கோ, இங்கேருந்து திரும்பி போ அப்படின்னு நான் உனக்கு ஆர்டர் கொடுத்தா அதை நீ உடனே ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நீ ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு அவர் சொல்லுவார். நான் எஸ் அஃப்கோர்ஸ் அப்படின்னு அவன் சொல்லுவான். நான் போய் உன்னை ஒளிஞ்சுக்கோன்னு சொன்னால் நீ போய் ஒளிவியா அப்படின்னு அவர் கேட்பார். எஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இங்கேருந்து கிளம்பி ஓடிரு அப்படின்னு நான் சொன்னால் நீ அதை ஒபே பண்ணுவியா அப்படின்னு அவர் கேட்பார். எஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். என்னை விட்டுட்டு போய் நீ உன்னை காப்பாற்றிக்கோ நான் சொன்னால் நான் சொன்ன மாதிரி நீ செய்வியா ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பார். நான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவான். ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. எஸ் சார் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். வெரி குட், தென் போய் உன்னோட க்ளோக் எடுத்துகிட்டு வா, அஞ்சு நிமிஷத்தில் என்ட்ரன்ஸ் ஹாலில் என்னை மீட் பண்ணு அப்படின்னு அவர் சொல்லுவாரா? சொல்லிட்டு திரும்பவும் அந்த விண்டோ பக்கத்தில் போய் நின்று வெளியில் பார்க்க ஆரம்பிச்சிருவாரா. ஹாரி வேக வேகமாக டம்பிள்டோரோட ஆஃபீஸ்லேருந்து வெளியில் ஓடுவான். அவனால் எவ்வளோ சீக்கிரமாக ஓட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஓடிட்டுருப்பான் கிரிஃபண்டோர் டவரை பார்த்து. அவனோட மைண்டு இப்போ ஆடாக கிளியர் ஆன மாதிரி இருக்கும். அவனுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும்.
அவன் வேகமாக கிரிஃபண்டோர் காமன் ரூமுக்கு வந்துருவானா. அங்கே பார்த்தா ரானும் ஹெர்மாயினும் சேர்ந்து ஒன்றா உட்காந்துட்டு இருப்பாங்க. டம்பிள்டோருக்கு என்ன வேணுமா அப்படின்னு ஹாரி உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஹெர்மாயினி கேட்கும், ஹாரி நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு அது ஹாரியை பார்த்து கேட்டுட்டு இருக்குமா. ஏன்னா அவனோட முகத்திலே தெரிஞ்சிடும் அவன் நார்மலாக இல்லைன்னு. அது ரொம்ப பயந்து போய் தான் கேட்குமா. I am fine அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு நிற்காம வேக வேகமாக டார்மிட்டரி ரூமுக்கு போயிடுவான். அங்கே போய் வேக வேகமாக அவனோட ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்து மரோடர்ஸ் மேப்பையும் அப்புறம் ஒரு சாக்ஸை உருட்டி வச்சுருப்பான்ல அதை வந்து வெளியில் எடுப்பான். அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கையும் எடுத்துட்டு வேக வேகமாக கீழே காமன் ரூமுக்கு ஓடி வந்து இப்போ ரான் அண்ட் ஹெர்மாயினி முன்னாடி நிற்பான். அவங்க ரெண்டு பேருமே அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, எனக்கு பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை, நான் இங்கே என்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுக்க வந்திருக்கேன் தான் டம்பிள்டோர் நினச்சிட்டு இருக்காரு. லிசன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேக வேகமாக அவன் இப்போ எங்கே போக போகிறான், எதுக்காக போக போகிறான்ற விஷயத்த சொல்லி முடிச்சிடுவான். ஹெர்மாயினி அவன் சொல்ல சொல்ல பயத்தில் ஊ அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்கும். ரான் திரும்ப திரும்ப கொஷின் கேட்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். பட் எதுக்குமே ஹாரி ஸ்டாப் பண்ணவே மாட்டான். வேக வேகமாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுவான். மித்த டீப்பான டீட்டெயில்ஸ்லாம் அப்புறம் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணியிருப்பான். இங்கே பாருங்க, இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு ஹாரி ஃபினிஷ் பண்ணுவானா. டம்பிள்டோர் இன்னைக்கு நைட் இங்கே இருக்க மாட்டார். ஸோ மால்ஃபாய் ஏதோ கிளியராக ஏதோ பண்ண போகிறான். அவன் என்ன பண்ணிகிட்ருக்கானோ அதை அவன் இன்னைக்கு நைட்டு பண்ண போகிறான். நோ, தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் சொல்கிறத லிசன் பண்ணுங்க அப்படின்னு அவன் கோவமாக கத்துவான். ஏன்னா அவன் அப்படி சொல்லுவான்ல, மால்ஃபாய் இன்னைக்கு நைட்டு ஏதோ பண்ண போகிறான்னு. அதுக்கு உடனே ரானும் ஹெர்மாயினியும் அதெல்லாம் இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவனை சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி திரும்ப பேச வருவாங்களா. ஸோ அதுக்காக ஹாரி அப்படி கோவமாக கத்துவான். அந்த ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்டில் மால்ஃபாய் தான் எதையோ செலிப்ரேட் பண்ணான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹெர்மாயினியோட கையில் மரோடர்ஸ் மேப்பை இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். நீங்கள் ரெண்டு பேருமே அவனை வாட்ச் பண்ணணும், ஸ்னேப்பையும் நீங்கள் வாட்ச் பண்ணணும், டிஏ மெம்பர்ஸ் யாரையாவது உங்கள் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. ஹெர்மாயினி, உன்கிட்ட இருக்க அந்த கான்டாக்ட் பண்ணுற கேலியான் ஸ்டில் ஒர்க் ஆகுமா? ஏன்னா டம்பிள்டோர் ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காரு. பட் ஸ்னேப்பும் இன்வால்வ் ஆறாருன்னா கண்டிப்பாக டம்பிள்டோர் என்ன ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காருன்ற விஷயம் அவருக்கு தெரியும். அதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னு அப்போ அவருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அந்த கான்டாக்ட் கேலியோன்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அதை ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸில் பார்த்துருக்கோம். இவங்க டிஏ மீட்டிங் ஷெடியூல் பண்ணுவாங்கள்ல, அதை வந்து யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக சீக்ரெட்டாக அந்த கேலியோன்ஸில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஹெர்மாயினி எல்லாருக்கிட்டையுமே அந்த கேலியோன் காயினை கொடுத்துருக்கோம். அதில் தான் அவங்களுக்கு தெரியும் அடுத்து மீட்டிங் எப்போன்ற விஷயம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் ஹாரி இப்போ யூஸ் பண்ண சொல்லிட்டு இருப்பான். ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி கூப்பிடுமா, அதோட கண்ணெல்லாம் பெருசாகும் பயத்தில். இங்கே பாரு, எனக்கு ஆர்கியூ பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக டைம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இதையும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரானோட கையில் அவன் எடுத்துகிட்டு வந்திருந்த சாக்ஸ் இருக்குல்ல அதையும் கொடுப்பான். Thanks அப்படின்னு ரான் சொல்லுவான். பட் எதுக்காக எனக்கு இந்த சாக்ஸ் அப்படின்னு அவன் கேட்பானா, அதுக்குள்ளே இருக்கிறது உங்களுக்கு தேவைப்படும், அதுக்குள்ளே ஃபிலிக்ஸ் ஃபெலிசிஸ் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ஜின்னி கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க, அவளுக்கு நான் பாய் சொன்னேன்னு சொல்லிடுங்க, நான் பெட்டர் கிளம்புறேன், டம்பிள்டோர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஹாரி கத்திட்டே அங்கேருந்து கிளம்புவானா. ஹெர்மாயினி நோ அப்படின்னு கத்தும். ரான் வேக வேகமாக அந்த சாக்ஸ்குள்ளே இருக்கிற அந்த குட்டி பாட்டில் இருக்கும்ல, கோல்டன் போர்ஷன் இருக்கிற குட்டி பாட்டில், அதை வெளியில் எடுத்து அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பான். எங்களுக்கு இது வேணாம் ஹாரி, நீ இதை எடுத்துட்டு போ, உனக்கு தான் இப்போ இது ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு அவன் கத்துவானா. நான் ஓகேவா தான் இருக்க போகிறேன், நான் டம்பிள்டோர் கூட தானே இருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நீங்கள் எல்லாரும் ஓகேவா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும், என்னை அப்படி பார்க்காத ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து அவன் கிளம்பி போயிடுவான். ஏன்னா ஹெர்மாயினி ரொம்ப பயந்து போய் போகாதன்ற மாதிரி பார்த்துட்ருக்கோம். அங்கேருந்து ஹாரி வேக வேகமாக கிளம்பி என்ட்ரன்ஸ் ஹால் கிட்ட போயிடுவானா. பார்த்தா டம்பிள்டோர் அந்த ஃப்ரண்ட் டோர் இருக்கும்ல, ஓக் மரத்தில் செஞ்ச ஃப்ரண்ட் டோர், அது பக்கத்தில் ஹாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் கரெக்டாக திரும்பி பார்ப்பாரா, ஹாரி அங்கே இருக்கிற ஸ்டோன் ஸ்டெப்லேருந்து கீழே இறங்கி ஓடி வந்துட்டு இருப்பான். உன்னோட க்ளோக்கை போட்டுக்கோ ஹாரி ப்ளீஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. தென் ஹாரி அவனோட க்ளோக்கை நல்லா அவன் மேலே பொத்திப்பான். வெரி குட், நம்ம இப்போ கிளம்பலாமா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு.
யா அப்படின்னு ஹாரி சொல்வான். தென் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து நடக்க ஆரம்பிப்பாங்க.
யாராவது இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்புறத பார்த்தா என்ன நினைப்பாங்க ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி கேட்பான். பட் அவனோட மைண்டு ஃபுல்லுமே மால்ஃபாய் மேலேயும் ஸ்னேப் மேலேயும் தான் இருக்கும். நான் ஹாக்ஸ்மேடுக்கு ட்ரிங்க் பண்ண போகிறேன்னு நினப்பாங்க ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் லைட்டாக சொல்லுவார். சம்டைம்ஸ் நான் மேண்டட்ரியாக ரோஸ்மெர்டா கிட்டே போய் ட்ரிங்க்ஸ் வாங்குவேன், ஆர் ஹாக்ஸ்ஹெட்டை போய் விசிட் பண்ணுவேன், இல்லைன்னா அந்த மாதிரி போய் விசிட் பண்ணுற மாதிரி நடிப்பேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவங்க ரெண்டு பேரும் அந்த கிரவுண்ட்ஸில் நிலா வெளிச்சத்தில் நடந்து போயிட்டுருப்பாங்க. சுற்றி ஹாரிக்கு அப்படியே வார்மாக இருக்கிற கிராஸோட ஸ்மெல் வந்துட்டுருக்கும். அப்புறம் அந்த லேக் வாட்டர் இருக்கும்ல, அதோட ஸ்மெல்லும் வந்துட்டுருக்கும். ஹேக்ரிடோட கேபின்குள்ளே எரிஞ்சிட்ருக்க அந்த உட்டோட ஸ்மெல்லும் வந்துட்டுருக்கும். ஒரு டேஞ்சரஸான விஷயத்தை போய் ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியே ஹாரினால் நம்ப முடியல. ஏன்னா அந்த மாதிரி காமாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி குவாய்ட்டாக கூப்பிடுவான். நம்ம அப்பாரேட் பண்ணலையா அப்படின்னு அவன் கேட்பான். ஆமாம் ஹாரி, அண்ட் நீ இப்போ அப்பாரேட் பண்ணலாம் தானே, உன்னால் பண்ண முடியும்னு நம்புகிறேன் அப்படின்னு அவர் கேட்பாரா? யா பண்ணலாம், பட் நான் இன்னும் லைசன்ஸ் வாங்கலை அதுக்கு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஓப்பனாக இந்த விஷயத்தில் உண்மையை சொல்லிடுறது தான் பெஸ்ட்டுன்னு ஹாரிக்கு தோணுச்சு. ஏன்னா அதை அவன் ஸ்பாயில் பண்ணிட்டானா என்ன பண்ணுறது, போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகா போகாமல் அங்கேருந்து நூறு மைல் தூரம் தள்ளி போய் அப்பரேட் பண்ணிட்டானா என்ன பண்ணுறது, அதனால அவன் உண்மையை சொல்லிடுவான். எந்த பிரச்சனையும் இல்லை ஹாரி, நான் அகெயின் உன்னை அசஸ் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவங்க இப்போது ஹாக்ஸ்மேடுக்கு போகிற தெரு இருக்கும்ல, அதை பார்த்து நடந்து போயிட்டுருப்பாங்க. நல்லா இருட்டாக இருக்குமா, அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அமைதியாகவே நடந்து போயிட்டுருப்பாங்களா. அங்கே ஹாக்ஸ்மேடு வந்துடும். தூரத்தில் அங்கே கடைகள்லாம் இருக்கும்ல, அதுலேருந்து வெளிச்சம் வந்துட்டுருக்கும். த்ரீ ப்ரூம் ஸ்டிக் பார் கிட்ட நெருங்கிட்டு இருக்கும்போது பயங்கரமாக அங்கேருந்து சத்தம் கேட்டுட்ருக்கும்.
இன்னொரு தடவை என் கடைக்குள்ளே வந்தேன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு மேடம் ரோஸ்மெரிட்டா அந்த கடையிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அழுக்காக டர்ட்டியாக இருக்கிற ஒரு விசாடை வெளியில் தள்ளிட்டு இருப்பாங்க. ஓ ஹலோ ஆல்பஸ், இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்க டம்பிள்டோரை பார்த்து சொல்லுவாங்களா. Good evening Rosmerta, good evening, but என்னை மன்னிச்சிரு, நான் இப்போ ஹாக்ஸ் எடுக்க போயிட்டுருக்கேன், என்னை எதுவும் தப்பாக எடுத்துக்காத, இன்றைக்கி நைட் எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற என்விரான்மெண்ட் வேணும்னு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அங்கேருந்து அப்படியே நடந்து வந்துட்டே இருப்பாங்களா. சைடில் ஒரு ஸ்ட்ரீட் போகுமா, அங்கே அவங்க திரும்பி அப்படியே நேராக ஹாக்ஸெட் இருக்கும்ல, அதை பார்த்து நடந்து போயிட்டுருப்பாங்க. த்ரீ ப்ரூம் ஸ்டிக் பப்பை கம்பேர் பண்ணுறதுக்கு ஹாக்ஸெட் இப்போ பார்க்க ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவுமே அப்படி தான் இருக்கும், அங்கே யாருமே வரமாட்டாங்களா அவ்வளோவா. ஆனால் த்ரீ ப்ரூம் ஸ்டிக்கில் எப்போவுமே கூட்டமாக இருக்கும்னா அதே மாதிரி தான் இப்போவும் இருந்தது. அவ்வளோ அமைதியாக குவாய்ட்டாக இருந்தது ஹாக்ஸெட்டே. நம்ம அங்கே உள்ளே போகணுன்ற அவசியம் இல்லை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரி கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்ப்பார், யாராவது நின்று பார்த்துட்ருக்காங்களான்னு. நம்மளை யாருமே இப்போ பார்க்கலன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம், நீ என்னோட கையை பிடிச்சிக்கோ ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ரொம்ப டைட்டாக பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை, நான் ஜஸ்ட் உன்னை கைட் மட்டும்தான் பண்ணுறேன். On the count of three,
ஒன் டூ த்ரீ அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அடுத்த செகண்ட் ஹாரிக்கு அப்படியே ஒரு ஹாரிபிளான சென்சேஷன் வர ஆரம்பிக்கும். திக்காக இருக்கிற ரப்பர் டியூப்குள்ளே போய் அவன் அப்படியே ஸ்க்யூஸ் ஆகி அங்கேருந்து அதுக்குள்ளுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அவனால் மூச்சு விட முடியாத மாதிரி இருக்கும். அவன் பாடியில் இருக்கிற எல்லா பார்ட்டும் அப்படியே டைட்டாக கம்ப்ரெஸ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே நம்மளால் இதை என்டியூர் பண்ண முடியாது, நம்ம அப்படியே சஃபோகேட் ஆகி சாக போகிறோம் அப்படின்னு அவன் நினைக்கும் போது அந்த டியூப்லேருந்து அப்படியே வெடித்து அவன் வெளியில் வர மாதிரி இருக்கும். இப்போ அவன் நல்லா கோல்டாக இருக்கிற இருட்டான இடத்துல நின்றுட்டுருப்பான். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அப்படியே உப்பு காற்று இருக்கும்ல, அதை சுவாசிச்சுட்ருப்பான். இதோட chapter twenty five the Seer Overheard முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் சாப்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் தி கேவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.